மனைவியினாலதான் மகிழ்ச்சி, மனைவியினாலதான் மகிழ்ச்சிங்கிறீங்களே. ஒரு குடும்பத்துல ஒரு தாய் அந்த குடும்பம் சிதையக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
கண்டிப்பா.
உண்மையா இல்லையா? ஆனா உள்ள வருகிற போதே இந்த குடும்பத்தை எப்படியாவது பிரிச்சு தனி குடுத்தனம் கொண்டு போயிடணும்னு நினைக்கிற உணர்வு யார்கிட்ட இருக்கு? நான் கேட்கிறேன்.
கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட.
உண்மைனா கைதட்டுங்க. செதறக்கூடாதுன்னு நினைக்கிற அம்மா அங்க உயர்ந்து நிற்கிறாளா, எப்படியாவது பிரிச்சு கூட்டிட்டு போகணுங்கிற மனைவி அங்க நிற்கிறாளான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அம்மா அம்மா எனக்கொன்னு ஆச்சுதுன்னா உனக்கு வேற புள்ளையுண்டு, எனக்கொன்னு ஆச்சுதுன்னா உனக்கு வேற புள்ளையுண்டு, உனக்கொன்னு ஆச்சுதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கான்னு முடிப்பான். நான் அழுது என் தாய் சிரித்த. அதனால தாங்க புரட்சி தலைவர், நீங்க எந்த நான் அரசியல் பேசலைங்க, பொதுவா சொல்றேன், எந்த படமா இருந்தாலும் அன்னைக்குன்னு ஒரு தனி இடம் வச்சிருப்பார். என்ன காரணம் தெரியுங்களா? எந்த சூழ்நிலையிலும் பெற்ற தாயை வணங்கியவர்களும் வாழ்த்தியவர்களும் வாழ்க்கையில் வீழ்ந்ததாக வரலாறே இல்லை என்பதுதான் சத்தியமான உண்மை. அதனாலதான் ஒரு பாட்டில் கூட எழுதியிருப்பாரு கண்ணதாசன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நீங்க யோசிச்சு பாருங்க, தாயினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் மேகம் அழுகாது என்று நபிகள் நாயகம் சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தங்க? தாயை அழ வைக்கிற தேசத்தில் மேகங்கள் அழுவதில்லைன்னா மழை வராது சார். பெத்த தாய் அழுதான்னு சொன்னா அந்த தாயினுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, பிரசவ வலின்னாங்க. சொன்னாங்களே, இதே ராசிபுரம் மண்ணில் சொல்றேன், பிரசவ வலியை விட கொடுமையான ஒரு வலி இந்த மண்ணில் இருக்குன்னு.
பல்லு வலி தானே?
ஏன் உங்களுக்கு இப்ப பல்லு வலியா?
ஆமாடா, 3 நாளா நானும் கிராம்பு வாயில வாயில வைக்கிறேன், வலிச்சுட்டே இருக்கு.
நினைச்சேன். சரி பண்ணிடலாம் விடுங்க. கிராம்பெல்லாம் வைக்காதீங்க, கிராம்பு தைலத்தை வாங்கி ஊத்துங்க, சரியாயிரும்.
எங்கள் ஊரில் இப்படித்தான் ஒருத்தனை 6 மாதத்துக்கு முன்னாடி நல்ல பாம்பு கடிச்சிருச்சு.
சரிண்ணே. சரி.
ஆஸ்பத்திரியில் சேர்த்தானுவோ பொழைக்க மாட்டேன்ட்டான்.
அச்சோ.
எங்கள் சொந்த ஊரில்,
ஆ, தேவக்கோட்டையில், அங்கே கிளியூரில்.
சொந்த ஊர் கிளியூரில்.
ஆ
நேற்று பார்த்தேன் உசுரோடு வர்றான்.
சரி.
என்னடா மணிகண்டா பொழைச்சிட்டா எப்படி காப்பாத்துனாங்கன்னு.
ஆ,
என் பொண்டாட்டி தான் சார் காப்பாத்துனா அப்படின்னா.
கட்டுன பொண்டாட்டி பாம்பு கடிச்சால காப்பாத்துனாரா? எப்படிண்ணே?
பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முறிச்சிருச்சு அப்படின்னா. இப்போ உன் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டேன், பெரிய ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறான்னா.
என்ன வேலை?
பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிற வேலையாம்மா. நல்ல விஷம்டா பேசு.
இப்படி ஒரு விஷமுறிவை யாரும் சொன்னதே இல்லைன்னு இது வரைக்கும் நான் கேட்கிறேன். ஆனா உண்மையிலுமே சொல்றேனே, நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க.
ஏன் தெரியுங்களா?
ஏன்
சார்லி சாப்ளின் தாங்க சொன்னா, நீ சிரித்துப்பார் உன்முகம் எல்லோருக்கும் பிடிக்கும், மற்றவர்களை சிரிக்க வைத்துப்பார் உன்முகம் எல்லோருக்கும் பிடிக்கும்னு சொன்னான் பாருங்க.
அது நீ சொல்கிறது சரி.
மற்றவங்க சத்தியமா சொல்றேங்க.
2.5 மணி நேரம் வரைக்கும் தான் நான் சிரிக்க வைப்பேன்.
சரி,
அதுக்கு மேலே என்னால் முடியாது.
என்ன காரணமோ?
சுகர் பேஷண்ட், டேங்க் கெப்பாசிட்டி அவ்வளோதான்.
tank கெப்பாசிட்டி அவ்வளோதான். கவலையே படாதீங்கண்ணே. உண்மையிலுமேங்க, என்ன ஐயாலாம் இருக்கனால யதார்த்தமான விஷயத்தை பேசுகிறோம். ஒவ்வொரு நாளும் இரவு கண் விழிப்பதால் ஆயுள் குறையும் என்பதுதான் உண்மை. நேரங்கட்ட நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரங்கட்ட நேரத்தில் தூங்குறது, தூங்க வேண்டிய நேரத்தில் சாப்பிட்றது, சாப்பிட வேண்டிய நேரத்தில் தூங்குறது, பேசுறதுன்னு எங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. எத்தனையோ இரவுகளையும் உறவுகளையும் தொலைத்து விட்டுத்தான் நாங்கள் மேடை பயணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த நம்பிக்கையில் நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுங்களா? அண்ணன் சொன்ன மாதிரி சுகர் இருக்கு, பிபி இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, ஏதாவது பிரச்சனை
சுகர் மட்டும்தான் இருக்குது எனக்கு. என்ன
உங்களுக்குன்னு சொல்லலைண்ணே, எல்லாருக்கும்னு சொல்றேன். எத்தனையோ பிரச்சனை வந்தாலும் அண்ணா இவங்கெல்லாம் ஒன்று விட்டு அண்ணன் தம்பிக்கு தான் கூட வந்துருவாங்க.
நான் தனியாக ஆம்பளை ஒரு எங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி இல்லைடா. ஏண்டா
நான் கேட்கிறேன், எத்தனையோ வியாதிகள். எங்க கேஜி மருத்துவமனையில் டாக்டர் பக்தவத்சலம் சொல்லுவார், தம்பி ஒரு நாள் தூக்கம் முழிச்சிங்கன்னா முடிஞ்சு, 15 நாள் தொடர்ச்சியாக தூங்கினாலும் அந்த ஒரு நாள் உறவு, அந்த ஒரு நாள் இரவு உறக்கத்தை வந்து உங்களால் ஈடு செய்ய முடியாதுன்னாரு. ஆனால் நான் சொல்லுவேன், சத்தியமாக எங்களுடைய ஆயுள் குறையாதும்பேன். ஏன்னு கேட்டார், நாங்கள் என்னதான் இரவுகள் கண் விழித்து பேசினாலும் எங்கள் ஆயுள் குறையாது. ஏன் தெரியுங்களா? கீழிருந்து கைதட்டுகிறவர்களின் கைதட்டல் ஒளி எங்கள் ஆயுளை கூட்டும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்லும். உண்மையிலுமே அதுதான் என்ன மகிழ்ச்சி.
உண்மை சார். நாங்கள் பெருமை சொல்ல மே மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்தது, இது வரைக்கும் தூங்கலை.
நிச்சயமா
இன்னும் 10 நாள் ஓடித்தான் தூங்க முடியும். உண்மையிலே அவ்வளோ தூரம் ஒரு அமைப்பு நல்லா நாங்கள் ஒன்றா இணைந்து பயணிக்கிறதுனால உங்கள் வாழ்த்துதலோடு நாங்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம்.
இல்லை, உண்மையாக சொல்கிறேங்க ஐயா, சென்ற ஆண்டு கடந்த ஆண்டு காட்டிலும் இந்த ஆண்டு அதிகமாக பயணித்த நடுவர் என்கிற பெருமையை அண்ணன் பெறுகிறார்.
நான் தொலைக்காட்சிக்கெல்லாம் அதிகம் போகலை, இதுவே எனக்கு போதும்.
உண்மையிலுமே நான் கேட்டேன், தொலைக்காட்சியில் அதிகம் பேச மாட்டேங்கிறீங்க, வரவும் மாட்டேங்கிறீங்க, என்னென்ன காரணம்?
மக்கள் பார்த்தா போதும். நான்
எல்லா டிவிலையும் கூப்பிட்டு பார்த்துட்டாங்க. எங்கள் ஜெயா டிவிலையும் கூப்பிட்டாச்சு, கலைஞர் டிவியில் எல்லாம். நான் வரமாட்டேன்டா. ஏன் தெரியுங்களா? தொலைக்காட்சியில் ஒரு 7 நிமிடங்களில் என் கருத்துக்களை சுருங்கி பேசுவதை விட மக்கள் சிரிக்க சிரிக்க பேசுவதில் தான், என் பொது மேடைகளில் தான் எனக்கு மகிழ்ச்சி அதிகம். நாங்கள் உண்மையிலுமே அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா அண்ணன் சொல்கிற மாதிரி நான் நிகழ்ச்சி முடிச்சோன்னா பெரியவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு தொகை கொடுப்பாங்க, அதை எல்லாரும் வாங்கி நாங்கள் பிரிச்சுக்குவோம். அந்த தொகை நாளைக்கு காலையில் எங்கள் கையில் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் ராசிபுரம் மண்ணுக்கு வந்தோம், எல்லை மாரியம்மன்ல அடாது மழை பெய்தாலும் அந்த அற்புதமான மக்கள் ரசித்து கேட்டாங்கங்கிறது மரணப்படுக்கையில் நாங்கள் படுத்திருக்கிற போதும் எங்கள் கண்களில் தெரியும் அப்படின்னு சொன்னால் அதுதானே பெரிய விஷயம்.
உண்மை.
அதுதானே பெரிய விஷயம். அண்ணே நான் நிறைவாக சொல்கிறேன், ஒரு 2 செய்தி சொல்லி நான் நிறைவு பண்ணுறேன். அடுத்தது என் சகோதரி பேச வர்றாங்க. ஒன்று, நிறைய வந்து மனைவியினால தான் மகிழ்ச்சி, மனைவியினால தான் மகிழ்ச்சிங்கிறீங்களே, ஒரு குடும்பத்துல ஒரு தாய் அந்த குடும்பம் சிதையக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
கண்டிப்பா.
உண்மையா இல்லையா? ஆனா உள்ள வருகிற போதே இந்த குடும்பத்தை எப்படியாவது பிரிச்சு தனி குடுத்தனம் கொண்டு போயிடணும்னு நினைக்கிற உணர்வு யார்கிட்ட இருக்கு? நான் கேட்கிறேன்,
கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட.
உண்மைனா கைதட்டுங்க. செதறக்கூடாதுன்னு நினைக்கிற அம்மா அங்க உயர்ந்து நிற்கிறாளா, எப்படியாவது பிரிச்சு கூட்டிட்டு போகணுங்கிற மனைவி அங்க நிற்கிறாளான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில என்ன அவங்க பேசிட்டு இருக்காங்க நிறைய சொல்றேன். அண்ணே, தாய்ங்கிறவங்களுக்கு இன்னொரு படி உயர்ந்தது என்ன தெரியுமா?
என்னப்பா?
தாய்ங்கிறதுக்கு இன்னொரு படி வைரமுத்து ஒரு கவிதை நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்ல ரொம்ப புகழ் பெற்றது. அந்த கவிதையை முழுமையா நான் சொல்லல, ஒரு 2 வரி சொல்றேன். ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஊம் பெருமை ஒத்த வரி சொல்லலையே. ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே ஊம் பெருமை ஒத்த வரி செய்யலையே, சொல்லலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, பெத்தவளே ஊம்பெருமை ஒத்தவரி எழுதலையே. இப்படியே சொல்லிட்டே வருவாருங்க. இந்த இடத்துல எல்லாரும் அவங்கவங்க அம்மாவை நினைச்சுக்குங்க. சனிக்கிழமையான எண்ணெய் தேய்ச்சு குளி, உடம்புக்கு முடியலை அப்படின்னா கஷாயம் வச்சு குடி, கொஞ்சம் நல்லா தண்ணி குடுறா, வெய்ய காலம் மழை காலம் வருதுன்னா கொடை எடுத்துட்டு போடா. இப்படி எல்லா ஆறுதல் வார்த்தைகளும் ஆதரவு வார்த்தைகளும் தாயை தவிர வேற யார்கிட்ட இருந்துங்க பிறக்கும்? நான் கேட்கிறேன். அவர் சொன்னாரு, அம்மானா சாப்பாடு தானே, கதகதன்னு களிகிண்டி, கதகதன்னு களிகிண்டி, களிக்குள்ள குழி வெட்டி, களிக்குள்ள குழி வெட்டி, கருப்பட்டி நல்லெண்ணெய் கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் சுகமான இளஞ்சூடு, மண்டையில இன்னும் மசமசன்னு நிக்குதம்மா பாருங்க. இதுல கடைசி அந்த கவிதையில முடிப்பாருங்க, அதுதாங்க பினிஷிங். என்ன தெரியுமா? அம்மா அம்மா எனக்கொன்னு ஆச்சுதுன்னா உனக்கு வேற புள்ளையுண்டு, எனக்கொன்னு ஆச்சுதுன்னா உனக்கு வேற புள்ளையுண்டு, உனக்கொன்னு ஆச்சுதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கான்னு முடிப்பான். உனக்கொன்னு ஆச்சுதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கான்னு முடிப்பான். நடுவர் அவர்களே, நான் இதே பாட்டு இசைஞானி இளையராஜாங்க ராஜ்கிரண்கிற ஒரு ஒப்பற்ற நடிகனுக்காக ஒரு படத்துல கொடுத்தாரு. என்ன தெரியுங்களா? கவிஞர் பொன்னடியானுடைய அற்புதமான வரிங்க.
ஆஹா.
நாட்டுப்புற கவிஞருங்க, ஐயாக்கெல்லாம் சொல்றேன், நாட்டுப்புற கவிஞன் பொன்னடியான்னு பேரு. ஒரு 4 வரி என்னமா கொடுத்தாரு தெரியுங்களா? அவர் ஓடி வருவாருங்க, யாராருக்கோ உழைச்சிட்டு பெத்த தாய் இறந்ததற்கு கூட வர முடியாதுங்க. யாரோ மகன் முறையான ஒருத்தர் அந்த சிதைக்கு தீ வச்சிருவாரு. இவர் வந்து சேரும் போது எல்லாம் சாம்பலா பூத்து நிற்கும். அந்த சாம்பலை எடுத்து தன் மார்பிலும் தன் முகத்திலும் அடித்து கொண்டு அவர் பாடுவதாக ஒரு வரி கொடுத்திருப்பார் பாருங்க. சத்தியமா சொல்றேங்க, இந்த பாடலை இரவு நேரத்தில் கேட்டு விழி ஓரம் நீர் பூக்காத மனிதர்கள் இல்லை, நீர் பூக்காதவர்கள் மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். நடுவர் அவர்களே, என்ன வரி தெரியுங்களா?
ஆ
நீதிபதி பயந்துட்டார். அதிராம பேசுமா, ஏதாவது விசாரிக்கிறேன்னு. ஏன் பிரிச்சு விட சொல்ற? கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, மனுஷன் எங்கூட பேசவே மாட்டேங்கிறார். நீதிபதிக்கு டென்ஷன் ஆயிடுச்சு.
ஆ
கூப்பிடி அந்த ஆளை அப்படின்னு அனுப்பிச்சுட்டாரு. வந்து நின்னார். கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு, கட்டின பொண்டாட்டிட்ட பேசினா என்னவா? நீதிபதிகிட்டே நம்மால் பேசல.
பயந்துட்டானா?
அப்படிதான் அவரும் நினைச்சார்.
ஆ
கேட்கறது நீதிபதி தெரியுமா, ஏன் பொண்டாட்டிட்ட பேச மாட்டேங்கிற 10 வருஷமா? அமைதி, பேசல. நான் நீதிபதி, என்கிட்டயே பேசலைன்னா தூக்கி உள்ள வச்சிருவேன், பார்த்து கவனமா பேசு, ஏன் பொண்டாட்டிட்ட பேசல? அப்பவும் பேசல.
பயந்தொழிப்பு.
ஏய் ஏண்டா பேச மாட்டேங்கிறேன்னு ரொம்ப ரெக்வஸ்டா கேட்டாரு. நம்மால் ஒரே வார்த்தையில முடிச்சான், அவ நிறுத்தினாதான சார் நான் பேசுறக்குன்னா.
என்ன? இப்படித்தாண்டா Ravi.
சொல்லுங்கண்ணே.
எங்கள் ஊரில் ஒரு அம்மா பேர் மாணிக்க வள்ளி.
மாணிக்க வள்ளி, ச்சே அம்பாளோட பேர்.
கேஸு போட்டா.
என்ன பேர்? என்ன கேஸ்?
எனக்கும் என் புருஷனுக்கும் ஒத்து வராது, பிரித்து விடுங்கன்னு டைவர்ஸ் கேஸு போட்டான்.
சரி, ஆ
6 வருஷம் கேஸு நடந்து தீர்ப்பாயிடுச்சு.
ஆ
2 பேரையும் பிரித்து விட்டாங்க.
ஆ
3 மாதத்தில் மறுபடி கேஸு போட்டான்.
ஆ
என் புருஷனோட சேர்த்து வைக்கணும்.
இவ தானே பிரிச்சு வைக்க சொல்லி கேஸ் போட்டா.
சர்ச்சு டென்ஷன் ஆயிட்டான்.
ஆ
நீ தானே பிரித்து விட சொன்ன, இப்போ எதுக்கு சேர்த்து வைக்க சொல்ற?
ஆ
இல்லை சார், என் முன்னாடியே அவன் சந்தோஷமாக திரியிறான், அப்படி விட்டுறக்கூடாது, திருப்பி சேர்த்து வைங்கன்னு.
சே, விவாகரத்து வாங்கின பிறகு கூட சந்தோஷமா ஒரு வாய் இருக்கக்கூடாதுன்னு நினைக்குதே, இதெல்லாம் என்ன மனைவி நான் கேட்குறேன்.
எங்கள் ஊரில் தான் அவ்வளோ பேர் இருக்காளுங்க.
எல்லாரும் உங்க தான் இருக்காங்கண்ணே. உண்மையா சொல்றேனே, ஏதாவது நல்ல வார்த்தைகள் ஏதாவது சொல்றாங்கல்ல, நான் கேட்கிறேனே, மனைவி இடத்தில் பொறாமைங்கிற ஒரு விஷயம் அப்பப்ப தலை தூக்கும்னே, உண்மைதானே?
ஆ ஆ
ஆனா எந்த தாயிடத்திலும் பொறாமைங்கிற எண்ணம் பொறச்சதே இல்லைன்னா கைதட்டுங்க. இதுதான் தாயினுடைய எண்ணம் நடுவர் அவர்களே, இதுதான் தாயினுடைய எண்ணம். இன்னொரு படி நான் சொல்றேன், டாக்டர் அப்துல் கலாம்கிட்ட போய் கேட்டாங்க, உங்கள் பிறந்த நாளை குறித்து ஒரு வரியில் சொல்லுங்கள்னு சொன்னபோது அப்துல் கலாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நான் அழுது என் தாய் சிரித்த ஒரே நாள் அதுதான் என் பிறந்த நாள்னு சொன்னார்.
ஆஹா.
நான் அழுது என் தாய் சிரித்த. அதனால தாங்க புரட்சி தலைவர், நீங்க எந்த அரசியல் பேசலைங்க, பொதுவாக சொல்றேன், எந்த படமா இருந்தாலும் அன்னைக்குன்னு ஒரு தனி இடம் வச்சிருப்பார்.
ஆ
என்ன காரணம் தெரியுங்களா? எந்த சூழ்நிலையிலும் பெற்ற தாயை வணங்கியவர்களும் வாழ்த்தியவர்களும் வாழ்க்கையில் வீழ்ந்ததாக வரலாறே இல்லை என்பதுதான் சத்தியமான உண்மை. அதனாலதான் ஒரு பாட்டில் கூட எழுதியிருப்பாரு கண்ணதாசன். உண்மையா சொல்றேங்க, இந்த உலகத்தில் எத்தனை பிறவிகள் பிறந்தாலும் ஒரு மனிதன் மறக்க கூடாத உறவுன்னா அது தாயினுடைய உறவை தவிர வேற எந்த ஒரு உறவுமே இல்லை. நடுவரவர்களே, இந்த கோயிலுக்கு போக முடியல, இந்த அம்பாளுடைய பாதத்தை பிடிக்க முடியல அப்படின்னு யாருக்காவது ஒரு சூழ்நிலை இருந்தா கவலையே படாதீங்க.
ஆ
பெத்தவளின் காலை பிடிச்ச அந்த ஆத்தாளினுடைய காலை பிடிச்சதுக்கு சமம் அப்படின்னு சொன்னது தாங்க நம்ம பாட்டு.
ஆ
அழகா இன்னைக்கு இருந்த ஒரு சூப்பர் ஸ்டார் பாட்டில் கூட சொன்னா, என்ன தெரியுங்களா? தாய் என்ற இப்படி சொல்லி நான் நிறைவு பண்ற தீர்ப்பு எழுதுங்க.
ஆ,
ஐயா வாத்தியார் தானே, இங்க நிறைய ஆசிரியர்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, நீங்க எங்களுக்கெல்லாம் ஆசிரியர்னே, அவங்கள சொல்லிட்டு உங்களை சொல்லுவேன்.
என்னை வாத்தியாரா தெரியலடா. ஆ,
நான் கேட்குறேன். ஆனால் அண்ணன் வகுப்பில் இருக்கிற எல்லாருக்கும் அண்ணனை பிடிக்கும். ஏன் தெரியுங்களா? தாய் மனசு அண்ணனுக்கு. நானும் அன்னைக்கு பாடம் நடத்தின ஒருத்தன் ஓடி வந்து சொன்னான், எங்கள் பெத்த அம்மாவை விட நீங்கள் மேலே சார்னா.
அவ்வளோ பாசம் காட்டுறீங்க.
அப்படி தான் நினச்சிக்கிட்டேன். எப்பட்றான்னு எங்கள் அம்மா ஒரு நேரத்தில் என்னை மட்டும்தான் சார் தூங்க வைப்பாங்க, நீங்கள் ஒரே நேரத்தில் 35 பேரை போட்டு தாளாட்டுறீங்களே, நீங்கள் எங்கள் பெத்த தாயை விட உயர்ந்ததுன்னா. அவனை நம்பி எதுவும் பேச முடியலன்னு.
அப்படி நினைக்காத.
பிறகுனே
நம்ம கார்த்திகாட்ட படித்த பையன், 17 வருஷத்துக்கு முன்னாடி படித்த பையன், நம்ம திருநெல்வேலியில் கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி டீ கடை வச்சுருக்கான்.
ஆ என்ன ஆ ஆ கலெக்ட்.
ஏன்டா இங்கே வச்சுருக்கானே மேடம், இங்கே இறங்கி சூடாக சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போவாங்க.
ம் நடுவர் அவர்களே, குழந்தைங்க சரியா படிக்கலைன்னு ஆசிரியர்னா மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா இருக்காங்க, குழந்தைங்க சரியா படிக்கலைன்னு பெத்தவங்க அம்மாட்ட கூப்பிட்டு சொன்னா அம்மாக்கள் குழந்தைகளுக்குத்தானே ஆறுதல் சொல்லணும்.
அப்படி ஒரு புண்ணியவதி ஆயா. ஆ.
இன்னொரு நல்லா படிச்சிரு சாமி, வாத்தியார் கூப்பிட்டு சொல்ற அளவுக்கு நடந்துக்கிறதுன்னு அம்மாக்கள் பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு எங்களுக்கு தான் ஆறுதல் சொல்றாங்க. என்ன தெரியுமா? ஆடி போய் ஆவணி வந்தா தம்பி என் பிள்ளை டாப்பாக வந்துடுவேன், நீங்கள் பார்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்குது. உண்மையாக சொல்கிறேன், இந்த உலகத்தில் எத்தனை தவறுகள் செய்தாலும் அத்தனை தவறுகளுக்கு மன்னிப்பை மட்டுமே வழங்குகிற ஒரு நீதிமன்றம் உண்டென்றால் அது தாயின் திருவடியை தவிர வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி நடுவர் அவர்களே, சாதாரணமான ஒரு குழந்தை படிக்கவே லாயக்கில்லைன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பின குழந்தைய ஒரு தாய் பார்த்தா இந்த லெட்டர் உங்ககிட்ட வாத்தியார் கொடுக்க சொன்னார்னு சொல்லும்போது, உன் மகன் அறிவற்றவன், அவனை இனிமேல் பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம்னு சொன்னபோது அம்மா பார்த்துட்டு சொன்னா மகன்கிட்ட, என்ன என்ன அம்மா எழுதியிருக்காங்க எங்கள் சார் அப்படிங்கும்போது, இல்லைப்பா இந்த பள்ளிக்கூடத்திலே நீ ரொம்ப அறிவாளி பிள்ளையா இருக்கியா, மற்ற குழந்தைகளோட உன்னையும் படிக்க வச்சா மற்ற குழந்தைகள்லாம் உன் அறிவை பார்த்து சோர்ந்து போயிடுவாங்களாம், அதனால வீட்டிலிருந்தே உன்னை படிக்க சொல்லி வாத்தியார் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அந்த தாய் சொல்லி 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 வளர்த்த குழந்தை தான் பிற்காலத்தில் விஞ்ஞானிகளின் விஞ்ஞானியான எடிசன் என்று சொன்னால் நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், 1000 கண்டுபிடிப்புகளுக்கு மேல் கண்டுபிடிச்ச எடிசனை அவன் அறிவை ஆற்றலை கண்டுபிடித்து கொடுத்தவள் ஒரு தாய் அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஒரு தாயால் தான் ஒரு கல்லை சிற்பமாக செதுக்க முடியும் என்று சொன்னால் ஒரு கல்லிலிருந்தே சிற்பம் படிக்க தெரிந்த அந்த தாய்க்கு நிகர் அந்த தாய்தான் என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை ஆண்டு தவறாமல் எங்களை நம்பி வழங்குகிற அத்தனை பேரின் திருவடிகளுக்கும் எங்கள் பணிந்த வணக்கங்களை இந்த இனிய நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நல்வாய்ப்பிற்கு இதய நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.